உறவுகளுக்கெல்லாம் வணக்கம். இன்றைய தினம் 4ஆம் தேதி வைகாசி மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேசக்கூடிய விடயங்களாக, கொழும்பில் உள்ள பிரபலமான பாடசாலை ஒன்றில் பயிலுகின்ற மாணவி ஒருவர் கொழும்பில் பலமாடி கட்டடத்தில் இருந்து கீழே விழுந்து இதனுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். இந்த உயிரிழப்பின் பின்னணியில் இருக்கக்கூடிய சகல விவரங்களையும் இன்றைய தினம் இந்த காணொலியில் நாங்கள் பேச இருக்கின்றோம். அது மாத்திரமல்லாமல் சமீபத்தில் விடுதலை புலிகளினுடைய தங்கம் என்று சொல்லி ஒரு குறிப்பிட்ட தங்கம் மீட்கப்பட்டு அது ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த தங்கம் உரியவர்களிடம் போய் சேர்க்கப்படுமா என்பது தொடர்பாக பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இவையெல்லாம் தொடர்பாக தான் இன்றைய தினம் நாங்கள் இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். காணொலிக்கு செல்வதற்கு முன்பாக நீங்கள் இதுதான் முதல் தடவையாக எங்களுடைய சேனலை பார்க்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் காணொலியுடன் இணைந்து கொள்ளும் நான் சுதர்ஷினி சசிகரன். இன்றைய தினம் காணொலிக்குள்ள போவோம். கொழும்பில் உள்ள பிரபலமான பாடசாலை ஒன்றில் கல்வி கற்று வருகின்ற ஒரு மாணவி ஒருவர் 24 மாடி கட்டடத்தில் 12வது மாடியில் இருந்து குதித்து கீழே விழுந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது தவறான ஒரு முடிவை எடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் கடந்த திங்கட்கிழமை அன்று இடம்பெற்றிருந்தது. இந்த மரணம் தொடர்பாக பல்வேறுபட்டவர்களும் பல்வேறுபட்ட விவரங்களை தெரிவித்துக் கொண்டு வந்திருந்தார்கள். இந்த நிலையில் குறிப்பாக இந்த மாணவியினுடைய மரணத்துக்கு காரணம் என்று ஆரம்பத்தில் கூறப்பட்டது இந்த மாணவி ஒரு மனநலம் சரியில்லாதவர் என்றும் அவர் அதிகளவான மனவிரக்தியில் இருந்த காரணத்தினால் அவர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருந்ததாகவும் அதன் பின்னணியில் தன்னுடைய மன அழுத்தங்கள் காரணமாகத்தான் இந்த ஒரு மரணம் இடம்பெற்றிருந்ததாக ஆரம்ப கட்ட விசாரணைகளில் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் பின்னணியில் தான் இந்த விடயங்கள் தொடர்பாக ஒரு முழுமையான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த பொழுதுதான் முழுமையான விவரங்கள் வெளியாகப்பட்டிருந்தது. அதாவது கொழும்பில் உள்ள கொழும்பு கொட்டாஞ்சேனையில இவர்கள் வசித்து வருகின்றார்கள். அந்த நிலைமையில் கொழும்பில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையில் கல்வி கற்றுக்கொண்டு வருகின்ற குறித்த மாணவி 11ஆம் தரத்திலே கல்வி கற்றுக்கொண்டு வந்திருக்கின்றார். இந்த நிலையிலே அதே பாடசாலையில் கணித பாட ஆசிரியராக இருந்த ஒருவரினால் இந்த பெண் இந்த மாணவி பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அடிப்படையில் இவர் இது தொடர்பாக தன்னுடைய பெற்றோரிடமும் தனக்கு தெரிந்தவர்களிடமும் இது பற்றி கூறியிருந்த பொழுதும் பெற்றோர்களினால் பாடசாலை நிர்வாகத்துக்கு இந்த விடயங்கள் தொடர்பாக தெரியப்படுத்தி இருந்த பொழுதிலும் பாடசாலை நிர்வாகம் இந்த விடயம் தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் குறித்த மாணவிக்கு மனநலம் சரியில்லை என்கின்ற மாதிரியாக தட்டி கழித்துக் கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த நிலைமையில்தான் இந்த விடயங்களை போக போக பொறுத்து கொள்ள முடியாமல் இருந்த மாணவி இவ்வாறான ஒரு விடயத்தை இவ்வாறாக மாடியில் இருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் பலரையும் பல்வேறுபட்ட விதமான அதிர்ச்சிக்குள் உள்ளாக்கி இருக்குன்னு சொல்லிதான் சொல்ல வேண்டும். உண்மையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் பாடசாலை, அதாவது பிள்ளைகள் வந்து அடுத்த வீட்டுக்கு அடுத்தபடியாக அதிக நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு இடம் பாடசாலை. ஏனென்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளை பாடசாலைகளிலே விட்டு வீடு திரும்புகின்ற பொழுது என்னுடைய பிள்ளை இங்கே முழுமையாக பாடங்களை கற்றுக்கொள்வார், அது மாத்திரமில்லாமல் இந்த உலகத்தை விளங்கிக் கொள்வார் என்கின்ற ஒரு அடிப்படையில் தான் மாதா பிதா குரு தெய்வம் என்ற அடிப்படையில இந்த மாதா பிதாக்கு அடுத்ததாக வைக்கப்பட்டிருக்கின்ற குரு, இவர்களை நம்பி அவர்கள் அந்த பாடசாலையில் தங்களுடைய பிள்ளைகளை தங்களுடைய பொக்கிஷத்தை ஒப்படைத்து விட்டு போகின்றார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு குரு இப்படியான ஒரு வேலையை செய்திருக்கின்றார் என்று சொல்லி சொன்னால் உண்மையிலே நாங்கள் ஒரு வெட்கக்கேடான சமூகத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்ப அதுவும் ஒரு 11ஆம் தரத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மாணவிக்கு ஒரு ஆசிரியர் வந்து பாலியல் சீண்டலை கொடுத்திருக்கின்றார். இது மாத்திரமில்லாமல் இந்த ஆசிரியர் திருமணமாகி அவருக்கு 2 பிள்ளைகள் வேறு இருக்கின்றார்களாம். அப்ப பாடசாலை நிர்வாகத்துக்கு தெரியப்படுத்தியும் பாடசாலை நிர்வாகத்தினர் இது தொடர்பாக எந்த ஒரு முயற்சிகளையும் எடுக்காமல் அந்த ஆசிரியரை காப்பாற்றுவதிலேயே குறியாக இருந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் உண்மையிலேயே இது எவ்வளவு பெரிய ஒரு வெட்கக்கேடான விடயமாக பார்க்கப்பட வேண்டும். ஏனென்று சொல்லி சொன்னால் இப்பொழுது பல பாடசாலைகள் இருக்கின்றன, தங்களுடைய பெயரை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அதாவது தங்களுடைய பாடசாலை மிகவும் பெயர் போன ஒரு பாடசாலை, தங்களுடைய பாடசாலைக்கு நல்ல ஒரு புகழ் இருக்கின்றது, இதை நாங்கள் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பல விடயங்களை மூடி மறைக்கத்தான் பார்க்கின்றார்கள். உண்மையில இதுல யார் கோபம் அடைந்தாலும் எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஏனென்றால் நான் யதார்த்தத்தை தான் கதைக்கின்றேன். அப்படி இருக்கின்ற பொழுது தங்களுடைய பாடசாலைகளிலே இவ்வாறான விடயங்கள் நடந்தால் முற்றுமுழுதாக அதை மூடி மறைக்கத்தான் பார்க்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த ஒரு மாணவினுடைய மரணம் இப்பொழுது நிகழ்ந்திருக்கின்றது. இதன் பின்னணியில் அவருக்கு மனநலம் சரியில்லை, அதாவது அவர் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற விடயத்தை கூட கூறியிருக்கிறார்கள். இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த ஒரு மரணத்துக்கு முறையான ஒரு விசாரணை நடத்தப்பட்டு தீர்வுகள் கொடுக்கப்பட வேண்டும் என்பது அனைவரினுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கின்றது. இது முதலாவதான ஒரு விடயமாக இருக்கின்றது. மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். இப்பொழுது பல்கலைக்கழக மாணவர் ஒருவருடைய மரணம் நிகழ்ந்திருந்தது. சப்ரகமுவ பல்கலைக்கழக 2ஆம் வருட மாணவருடைய மரணம் நிகழ்ந்திருந்தது. அது வந்து ஒரு பகிடிவதை காரணமாக இடம்பெற்றிருந்தது. இந்த வரிசையிலே பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த ஒரு மாணவியினுடைய உயிரிழப்புகள் என்பது வந்து தொடர்ச்சியாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் கல்வி நிறுவனங்களின் ஊடாக ஏதோ ஒரு வகைகளில் என்கின்ற பொழுது இது மிகவும் முக்கியமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயம். அது மாத்திரமில்லாமல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் இது குறிப்பாக நேற்றைய தினம் ஒரு விடயத்தை தெரியப்படுத்தி இருந்தார். இந்த பகிடிவதை சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட நபருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டதோடு மாத்திரமில்லாமல் இது சம்பந்தமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற மாதிரியாகவும் ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இது ஒரு விடயமாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், பாதுகாப்பு அமைச்சகத்திடம் இருந்து பெறப்பட்டு அந்த விடுதலை புலிகளினுடைய தங்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த நகைகள் வந்து இப்பொழுது மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த வகையில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் இன்றைய தினம் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார் இந்த நகைகள் தொடர்பாக. அதாவது கடந்த கால அரசாங்கங்கள் வந்து இந்த நகைகளை மீட்டிருந்தாலும் கூட அதனை வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளவில்லை. ஆனால் அனுர அரசாங்கம் இந்த விடயங்களை வெளிக்கொண்டு வந்ததற்கு உண்மையிலே பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மாத்திரமில்லாமல் அனுர அரசாங்கத்திடமிருந்து இப்பொழுது மீட்கப்பட்ட இந்த நகைகள் வந்து வன்னி பெருநிலப்பரப்பிலே வாழ்ந்திருக்கக்கூடிய மக்களினுடைய நகைகள். இந்த மக்கள் வந்து தங்களுடைய நகைகளை இழந்து இப்பொழுது வறுமையில் வாழக்கூடிய மக்களாகவும் இருக்கின்றார்கள். ஆகையினால் உரிய மக்கள் தங்களுடைய வங்கிகளில் அடகு வைத்த நகைகளாகவும் இவை இருக்கக்கூடும். ஆகையினால இப்ப இந்த வங்கிகள்ல நாங்கள் அடகு வைக்கின்ற பொழுது அதற்கான ஒரு பற்று துண்டு ஒன்றை அவர்கள் தருவார்கள். அப்படி அந்த பற்று துண்டை வைத்திருப்பவர்கள் அந்த ஆதாரத்தை தன்னிடம் காண்பிக்கின்ற பட்சத்தில் அதனை தன் பாராளுமன்றத்தில் பேசி அந்த நகைகளை மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கைகளை பார்க்க முடியும் என்கின்ற மாதிரியாக செல்வம் எம்பி வந்து குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் அரசாங்கம் இந்த நகைகளை வந்து அரசுடைமையாக்காமல் இதனை மீளவும் மக்களிடம் ஒப்படைக்கக்கூடிய அந்த வேலையை பார்க்க வேண்டும். ஏனென்றால் மக்கள் இப்பொழுது மிகவும் வறுமையான நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற மாதிரியாகவும் அவர் வந்து குறிப்பிட்டு கூறியிருக்கின்றார். ஆக உண்மையிலே மக்களுடைய அந்த நகைகள் மக்களிடம் மீளவும் ஒப்படைக்கப்பட்டால் அவர்களுடைய வாழ்வாதாரம் என்பது மேம்படுத்தப்பட்டதாக, சிறிதளவேனும் மேம்படுத்தப்பட்டதாக இருக்கும் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்றங்களும் கிடையாது. இந்த நிலையில நாங்க பார்த்தோம் சொல்லி சொன்னால் நாளை மறுதினம் 6ஆம் தேதி உள்ளூராட்சி சபை தேர்தல் நடைபெறவிருக்கின்றது. இந்த தேர்தலுக்காக இப்பொழுது இலங்கையே பரபரப்பான ஒரு களமாக மாறி போய் இருப்பதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் கட்சிகள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிப்பதன் ஊடாக நாங்கள் தமிழர்கள் தான் என்பதை நிரூபியுங்கள் என்பதன் மாதிரியாக அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது தற்பொழுது இந்த தேர்தல் பிரச்சார பணிகள் எல்லாம் நேற்றைய தினம் நள்ளிரவுடன் நிறைவடைந்திருக்கின்ற நிலையில் நாளை மறுதினம் வரைக்கும் பொறுத்திருந்து நாங்கள் பார்க்க வேண்டும் இந்த தேர்தலில் என்னென்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற காத்திருக்கின்றன அப்படி என்று சொல்லி இவ்வாறான விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது. இது தவிரவும் நாட்டில் பல்வேறு விதமான துர்பாக்கியமான சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் ஒரு பக்கம் நேற்றைய தினம் காலையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த கொலை சம்பவமாக இருக்கட்டும், அது மாத்திரமில்லாமல் அனுராதபுரத்திலே ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை வெட்டி கொலை செய்திருக்கின்றார். இது மாத்திரமில்லாமல் விபத்து அப்படி என்று சொல்லி நாடே இப்போது சூன்யமான நிலையில போய்கொண்டிருக்கு. இந்த நேரத்துல அரசியல் ரீதியாக வேணும் மக்களுக்கு ஏதாவது விமோச்சனம் கிடைக்குமா என்று சொல்லி மக்கள் தீவிரமா எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். அதே எதிர்பார்ப்பு எங்களுக்கும் இருக்கிறது. இந்த சமயத்துல இன்னும் ஒரு விடயத்தை நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறேன். இப்ப நாட்டுல வந்து போற போக்குல ஏராளமான சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த அடிப்படையில இந்த வெளிநாட்டுக்கு புலம்பெயர்ந்து சென்று வாழக்கூடியவர்களினுடைய அந்த நிலை என்பதும் மிகவும் அதிகமாக இருக்கிறது. என்றால் இங்கு எங்களுடைய எதிர்காலம் கிடையாது, வெளிநாடு சென்றுதான் வாழ வேண்டும் என்று சொல்லி நினைக்கின்றவர்கள் அப்படி வெளிநாடு செல்கின்ற பொழுது என்றால் இன்றும் நான் மறைமுகமாக ஒரு சம்பவம் ஒன்று கேள்விப்பட்டேன். அதனை தெளிவுபடுத்திய பின்னர் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். வெளிநாடு செல்வதாக கூறி ஏமாற்றப்பட்டு ஒரு ஏஜென்சியால் இடையில் பிடிக்கப்பட்ட ஒரு சம்பவம் ஒன்றும் நிகழ்ந்திருக்கின்றது. ஆகையினால் நீங்கள் வெளிநாடு செல்ல காத்திருப்பவர்கள், இங்கு பொருளாதார நிலை சரியில்லை, இங்கு வாழ்க்கை இல்லை என்று நினைப்பவர்கள் வெளிநாடு செல்கின்ற போது மீளவும் 1000 தடவை யோசித்து உங்களுடைய வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்து கொள்கின்றேன். இது மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில் சந்தித்து கதைத்துக் கொள்வோம். நன்றி உறவுகளே.